ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பிளாக்கி ரெண்டு பேரும் இவங்கள பற்றி தான் ஒரு மினி விலாகு. இவங்களை வந்துட்டு நான் எங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரோட்டில் இருந்து ஒரு பெரிய பள்ளம், அந்த பள்ளத்துக்கு மேலே வந்துட்டு துத்தி செடி, அதுக்கு அடியில் வந்து யாரோ கண்ணே திறக்கலை, கண்ணு சுத்தமாக மூடிட்டு இருந்துச்சு. போட்டு 2 நாளோ 3 நாளோ இல்லை 1 நாளோ தான் ஆயிருக்கும். அந்த மாதிரி யாரோ தூக்கிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த பாவத்தை பண்ணவங்க யாருன்னு தெரியல, தூக்கிட்டு வந்து விட்டு போயிட்டாங்க. நான் வந்து பால் ஊற்றுறதுக்காண்டி நைட்டில் போனேன். ஒரு 8 மணி போல் போனேன். சவுண்டு மட்டும் கேட்டுச்சு, கியா கியான்னு சவுண்டு, மியா மியான்னு சவுண்டு. என்னடா சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா ஒரு செடி கீழே அவ்வளோ பெரிய பள்ளம், பக்கத்தில் கரும்பு, இதுக்கு அடியில் வந்து புதருக்குள்ளே வந்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்தேன். நான் பார்த்து என்ன செஞ்சேன்னாக்கா, அதை தூக்கிட்டு வந்து ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில் சரி, அப்போ லைட்டாக மழை தூறலும் லைட்டாக தூர ஆரம்பிச்சு, சரி நனைஞ்சிருமோன்னு ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில் ஒரு துணி ஒன்று, கந்தல் துணி கிடந்துச்சு, அது கீழே போட்டு அது மேலே விட்டுட்டு வந்துட்டேன். விட்டுட்டு ஒரு 2 நாள் நான் எடுத்துகிட்டு போகல, எங்கள் அம்மா தான் பால் எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் என் பொண்ணு மட்டும் எங்கள் அம்மா கூட போகும்போது பார்த்துட்டு வந்து எனக்கு அந்த மியா வேணும், அங்கே மியா இருக்குது, தூக்கிட்டு வா தூக்கிட்டு வான்னு சொன்னான். எனக்கு ஆசை தான், சரி யாரோ கொண்டு வந்து விட்டு போயிட்டாங்க, தூக்கிட்டு வந்து வச்சுருக்கலாம் ஆசை. ஆனால் எங்கள் அம்மா வந்து விட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி 3 பூனை இருக்குது. 2 வந்துட்டு நாங்கள் வந்து வளர்த்தியது. இந்த ஆரஞ்சு கலர் இருக்க பூனை வந்துட்டு எங்கள் சித்தப்பா வீட்டு தோட்டத்துலேருந்து நான் தூக்கிட்டு வந்தேன். பசங்க கூட குட்டி மியானா இருக்குது விளையாடுன்னு சொல்லி நான் வந்து தூக்கிட்டு வந்தேன். இன்னொன்று வந்து நாங்கள் வளர்த்துனது. இன்னொன்று வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி அப்போ தானாக வந்துடுச்சு வீட்டுக்கு. சரி தானாக வர்றது வந்து நம்ம வந்து விரட்டி விடக்கூடாது. அப்பயும் நாங்கள் எவ்வளோ டைம் அடிச்சிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா திருட்டு வேலை பண்ணுது, அதனால் சும்மா அடிப்போம். ஆனால் அது வீட்டை விட்டே வெளியிலே போகாது. இந்த பூனையை பார்த்தீங்கன்னா கண்ணு விழுக்காமலே யாரையும் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட நான் மறுபடியும் பால் எடுத்துகிட்டு போகிறேன் 2-3 நாள் சென்னு கண் வந்து லைட்டாக திறந்துருந்துச்சு. இந்த கண்ணு திறந்திருக்கும் ஜனங்க நடமாட்டத்தை வச்சு கத்திட்டு வந்துச்சு. சவுண்டு கேட்டு கத்திட்டு பின்னாடியே வருது, என் பின்னாடியே. எனக்கு தூக்கிட்டு வரணும்னு ஆசை, பட் இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து இதுக்கெலாம் அனுமதிக்க மாட்டாங்க. ஏற்கனவே நிறைய பூனை இருக்குது, அதனால் அனுமதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து தூக்கலை. எனக்கு இருந்தாலும் கஷ்டம், நம்ம பின்னாடியே வந்துச்சே நம்மளால் தூக்க முடியலையேன்னு சொல்லிட்டு பாவமே விட்டுட்டு போகிறோமே தப்பு இல்லையா அப்படின்னு. அப்புறம் எங்கள் அம்மாட்ட வந்து பர்மிஷன் கேட்குறேன், ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா கொஞ்சம் விடுங்கம்மா, பாவம் பெருசாச்சுன்னா எங்கன்னா போயிடும், பாவம் குட்டி பூனை அது தூக்கிட்டு வந்துடும் சொல்லி எப்படி எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டேன். அவங்களும் சரின்னு சொன்னாங்க. சரி தூக்கிட்டு வா, ஆனால் பசங்க வந்து பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் தூக்கிட்டு வந்துட்டேன். தூக்கிட்டு வந்து நான் தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு 4-5 நாளாக வந்து நான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு ஃபீட் பண்ணுறது எப்படின்னா, என்கிட்ட ஒன்றுமே இல்லை. இதை பாருங்கள், இதில் தான் ஃபீட் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு மருந்து கொடுப்போம் இல்லையா டப்பா, இந்த டப்பாவில் ஊற்றி அது வாயை வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி திறப்பேன். இப்படி திறந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவேன், அவங்களும் குடிச்சிடுவாங்க. ஒரு பூனை வந்து நல்லா குடிச்சிடும் கீழே சிந்தாமல். இன்னொரு பூனை தான் கொஞ்சம் மக்கர் பண்ணும். இது நிறைய எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இவ்வளோ தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, பசங்களுக்கு வச்ச பால் இருக்குது. ஸோ இது காலியாச்சுன்னா அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படிங்க மனசு வருது இந்த மாதிரி பூனையை வந்து கண்ணே விழிக்காமலே தூக்கிட்டு வந்து போட்டு போகிறாங்களே. அவங்க குழந்தையா இருந்தால் அப்படி போடுவாங்களா? எப்படி இந்த மாதிரி விடுறவங்களுக்கு எப்படிங்க மனசு வருது? தயவு பண்ணி அந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க. பாவம் இல்லையா, அதுங்களும் ஒரு உயிர் தானே. அவங்களுக்கும் அவங்களுக்குள்ள ஒரு உயிர் இருக்குல்ல. இன்னொரு 10 நாள் ஆகிட்டனா அதோடைய தாயே வந்துட்டு தூக்கிட்டு போயிடும். அதுங்களுக்கு தாயே வந்துட்டு தூக்கிட்டு போயிடும். அதுங்களை அப்படியே விட்டாக்கா அதோடைய தாயே வந்து தூக்கிட்டு போயிருங்க. பாவம், நீங்களாம் இந்த மாதிரி தூக்கிட்டு வந்து விடாதீங்க. பாவம், ரொம்ப ரொம்ப பாவங்க. பூனை பாவம் பொல்லாத பாவம்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இப்போ 4 டேஸாக வந்துட்டு இந்த குட்டிக்கு நல்லா வயிறார பாலை குடிச்சிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அட்டைப்புட்டி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே துணியை போட்டு படுக்க விட்ருவேன். இன்றைக்கி தான் தூக்கி வெளியில் விட்டேன். ஏன்னா அடங்க மாட்டேங்கிறாங்க, கத்தி கத்தி மேலே வந்துடுறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே நடமாடட்டும், காலுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நல்லா நடக்க ஆரம்பிப்பான்னு இன்றைக்கி தான் தூக்கி கீழே விட்டேன். அதே பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், அந்த மூலையில் ஈரமாக இருக்குது, உச்சா விட்டு வச்சுட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, எங்கள் அம்மா தெரிஞ்சால் கத்துவாங்க, வீட்டை கழுவி விட சொல்லுவாங்க. ஸோ பரவாயில்ல, தெரியாமல் மெயின்டைன் பண்ணிப்போம். பாருங்கள் என்னென்ன சேட்டை பண்ணுறதை பாருங்கள். பெட் லவர்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்க? அது கேட்லாம் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் என்னென்ன பண்ணுறதை பாருங்கள். எப்படிங்க இப்படி மனசு வருது இப்படிலாம் விடுறதுக்கு? பெருசாகிட்டா அவங்களே போயிடுவாங்க என்கிட்ட. அதுவும் இல்லாத இது வந்து ஃபீமேல் கேட்டு. ஸோ அதனால் நிறைய குட்டிங்க போட்டு வைப்பாங்க. எங்கள் வீட்டில் எலி தொல்லை அதிகமாக இருக்குது. அதனாலே ரெண்டையும் எப்படியும் எங்கள் அம்மா கன்வின்ஸ் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி தப்பை யாரும் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.